வணக்கம் நண்பர்களே. இயக்குனர் சேகர் தற்பொழுது நம்மிடையே இல்லை, இயற்கை எழுதிவிட்டார். இயக்குனர் வி சேகர் என்று அறியப்படும் மக்கள் இயக்குனர் எளிய மக்களின் பிரச்சனையை தன் கதையாக கொண்டு வெற்றி படங்களாய் எ- எடுத்துள்ளார். விசுவுக்கு பிறகு குடும்ப பிரச்சனை, ஒற்றுமையாக வாழ்வது அல்லது வந்து சேமிப்போடு வாழ்வது, ஒழுக்கமாக வாழ்வது, ஒற்றுமையுடன் வாழ்வது போன்ற பல்வேறு விதமான கருத்துக்களை அவர் திரைப்படம் தாங்கியிருந்தாலும் சமூகத்தில் அவருடைய திரைப்படம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி வெற்றி படங்களாக அமைந்தது. பெரிய பெரிய டாப் ஹீரோக்களை போடாமல் எளிய நடிகர்கள், சிறிய நடிகர்களை போட்டு அவர் வெற்றி படங்களை கொடுத்திருக்கின்றார். மேலும் ஒரு சமூக சிந்தனையாளராக, இடதுசாரியின் நண்பராக அவர் இருந்துள்ளார். தமிழ் வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றிய அவர் எப்பொழுதும் இடதுசாரிகளின் நண்பராக இருந்துள்ளார். என்னன்னா அவர் சொல்ல வேண்டும்னா, வடபழனியில் அவருக்கென்று ஒரு திருமண மண்டபம் வைத்திருந்தார். வடபழனி கோயிலுக்கு அருகில் ஒரு திருமண மண்டபம். அந்த திருமண மண்டபத்தில் நவம்பர் புரட்சி தின விழா ஏற்பாடு செய்திருந்தோம். அந்த மண்டபத்தை அவர் இலவசமாக கொடுத்தார். யோசிச்சு பாருங்க, யார் எந்த இயக்குனரோ நடிகரோ தன்னுடைய மண்டபத்தை ஒரு சமூக மாற்றத்துக்காக நடக்கும் நிகழ்ச்சி கொடுத்திருப்பார்கள். இயக்குனர் வி சேகர் அவர்கள் நவம்பர் புரட்சி தின விழா நடத்துவதற்காக தன்னுடைய மண்டபத்தை இலவசமாக வழங்கினார். மின்சார கட்டணம் மட்டும் அவர் மட்டும் வாங்கி கொண்டார். மற்றபடி அனைத்திற்கும் இலவசமாக கொடுப்பது மட்டுமல்லாமல் லெனின் படத்தை திறந்து வைத்தார். அங்கு அமைக்கப்பட்டிருந்த நிகழ்வில் லெனின் படத்தை திறந்து வைத்து நிகழ்ச்சியின் முக்கிய பங்கேற்பாளராக அமைந்தார். அது மட்டுமல்லாமல் இடதுசாரிகள் எல்லா போராட்டங்களிலும் தன்னால் முடிந்த அளவுக்கு அவர் வந்து பங்களிப்பை செலுத்தியிருக்கிறார். அடுத்த கட்டமாக காரல் மார்க்ஸ் சிலைக்குழு. காரல் மார்க்ஸ் சிலைக்குழு சார்பாக தலைநகர் சென்னையில் சிலை நிறுவப்பட வேண்டும் என்பது எங்களது ஒரு கோரிக்கை. அந்த கோரிக்கை தமிழக அரசு நிறைவேற்றி கொண்டிருக்கின்றது. தலைநகர் சென்னையில் எழும்பூர் அருங்காட்சியகத்தில் அமையவிருக்கின்றது. அதற்கான ஏற்பாடுகளை அனைவரும் அறிந்திருப்பீர். அவர் அந்த சிலை திறக்கப்பட வேண்டும் என்றும் அதற்கான தனது ஆதரவை வழங்கியும் தன்னுடைய கருத்தை பகிர்ந்து கொண்டார். சிலை சென்னையில் நிறுவப்படவில்லை என்று, இதுவரையில் நிறுவப்படவில்லை என்று வருந்தினார். தற்பொழுது அவர் இல்லை என்ற சூழலில் சிலை நிறுவப்பட இருக்கின்றது. அவருடைய எண்ணம் நிறைவேறுவதில் மகிழ்ச்சி. அவரை இழந்து வாடும் அவர் குடும்பத்தானருக்கு காரல் மார்க்ஸ் சிலைக்குழு சார்பாகவும் தொழிலாளர் குடியரசு முன்னணி சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.